பாலை வந்து அப்படியே விடுவோமா? அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால சொல்லி கிடக்கு. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைக்கு வந்து உங்களோட ஒரு குக்கிங் வீடியோ தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். குக்கிங் வீடியோன்னு சொன்னாலே வந்து நீங்கள் சாமினியக்காவை எதிர்பார்ப்பீங்க. இன்றைக்கு வந்து நான் தனியே தான் குக்கிங் வீடியோ பகிர்ந்து கொண்டிருக்கிறேன், இன்ட்ரோ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், சாமினியக்கா வந்து சந்தைக்கு போயிட்டா, அதாவது பருத்தித்துறை மீன் சந்தைக்கு போயிட்டா. ஏன்னு சொன்னால் மீன் வாங்குறதுக்கு தான் நான் மீன் சந்தைக்கு போவேன். நம்ம இப்போ நான் கேட்டு நான் மீன் சந்தைக்கு போகிறதெல்லாம் கூடுதலாக எந்த வேலை தான். சரி நான் போட்டு வரேன்னு சொல்ல அவ சொன்னா, இல்லை நான் போகணுன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கி கொண்டு வருவேன். அதோட வந்து இப்போ சித்திரை பொங்கலும் வரப்போது தானே, தம்பியாக்களுக்கும் வந்து உடுப்பெடுக்கணும், அதையும் வந்து எடுத்து கொண்டு வருவேன் சொல்லிட்டு வந்து அவள் போயிட்டா. சரி சாமினி அக்கா போட்டு வரட்டும். அந்த நேரத்தில் வந்து நான் இன்ட்ரோ வீடியோவையும் எடுத்து அதோட வந்து இந்த ச இந்த சமையல் மதிய நேர சமையலில் வந்து நாங்கள் ஏதாவது ஒரு கீரை வகையை சேர்த்தா நல்லா, ஏதாவது ஒரு நல்ல ஒரு வரையா ஏதாவது கீரை அந்த மாதிரி சாப்பிட்டா வந்து நல்லா இருக்கும் தானே. அப்போ அதால் நான் அந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்து உங்களோட இன்ட்ரோ வீடியோ கதைச்சு கொண்டிருக்கிற உறவுகளை. இன்றைக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நல்ல ஒரு மீன் கறியோட ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிடுவோம். சரி இப்போ நாங்கள் நேரடியாக வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன அலுவல்னு சொல்லி பார்ப்போம். என்ன அது ப வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே எங்கள் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ அவங்க நாங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி காட்டுற ஒரு விடயம்தான். நான் வந்து வாழை மரத்துக்கு முன்னுக்கு இன்றைக்கு நின்றபடியே அதை கண்டுதான் அப்படி உங்களோட பகிர்ந்து கொள்ள உண்டு. முந்த நாளும் வந்து ரெண்டு வாழைக்குலை வந்து இறக்கினாங்க. அதில் வந்து ஒரு வாழைக்குலை ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்றுனாங்க. இன்னும் ஒரு வாழைக்குலை வந்து நாங்கள் சாப்பிடுவோம்னு வச்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலையுமே வந்து ஒரு வாழைக்குலை வந்து உங்களுக்கு தெரியுது தானே. இப்போ இந்த காலுக்குள்ள வந்து ஒரு ஆள் நிற்கிது, என்ன பிரச்சனைன்னு கேட்போம். ஜிமிக்கு இதில் வா, இதில் வா, இதில் வா, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை? ஆ இன்னும் மீன் இங்கே இன்னும் மீன் வேற இல்லை சரியோ? மீன் வந்தால் அப்புறம் தான் நல்லவர்.
ம் பாருங்க, இதான் வேப்ப மரமங்களுக்கு தந்த பொக்கிஷங்கள். அது அடுத்த நிமிஷம் இங்கே கூட்டி போட்டு அடுத்த நிமிஷம் திரும்பி பார்த்தா குடியெலும்பின வீடு மாதிரி இருக்குது தெரியுமோ. இன்னும் ஒரு கொஞ்ச காலம் தான் இந்த இலையுதிர் காலம். என்றாலும் எங்களுக்கு அந்த வெயில் நேரம் சரியான ஆறுதல் தந்ததும் இந்த வேப்ப மரம் தான் உறவுகளே. அப்படியே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை உண்மைக்குமே வந்து இது நிறைய வருத்தங்களுக்கு வந்து நல்ல என்று சொல்லினோம். சுகர்காரருக்கெல்லாம் அந்த மாதிரி சட்டப்படி ஒரு மரம். அதாவது வந்து இந்த இலையை வந்து நாங்கள் எடுத்துட்டு புளிஞ்ச தேங்காய்ப்பூ அது போட்டாலும் நல்லா இருக்கும். திருவின உடன் தேங்காய்ப்பூ போட்டால் கொஞ்சம் எண்ணெய் பிடிப்போட இருக்கும். நாங்கள் கூட புளிஞ்ச தேங்காய்ப்பூ தான் அப்பாவுக்கு செய்து கொடுக்க போகிறோம் நாங்கள். அப்போ இன்றைய தினம் வந்து இந்த இலையை வந்து நாங்கள் ஆஞ்சு வர செய்ய போகிறோம். ஒரு மீனுக்கு வந்து கீரை குலைவாக இருக்கவுமே நல்லா இருக்கும். அதே நேரம் இந்த வரையுமே வந்து நல்லா தான் இருக்கும். இது வந்து இன்றைக்கு செய்ய போகிறோம் என்று சொன்னால் நிறைய நேரமாக காணையில் சாப்பினியக்காக்களை, அதால் இந்த வரையை வந்து நான் ஒரு காயத்தை படுத்துவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். ம் என்ன வாணுமோ? அப்படியே வந்துட்டு சனிக்கிழமை நாங்கள் இன்றைக்கு ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம். ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர்.
ம் ரெண்டு பிரிவாக வந்துருக்கு. என்ன அப்படியே அஞ்சு பேருக்கும் ஜொக்கு கரண்டி எடுத்து வச்சாச்சு.
ம் ரெண்டு பேர்.
இன்றைக்கு வீட்டில் நிற்கிறார்கள் அஞ்சு பேர், ஆறு பேர் நிற்கிறோம். ஒரு ஆள் கணக்கு இல்லை.
ம்
திருத்திக்கு
அதான் கொஞ்சம் அவர் வெனிலா தானே விருப்பம்.
ம் திருத்தி கொண்டு போங்க. குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கண்டு.
கீழே இருக்கிற ஆளுக்கு கொஞ்சம் கொடுக்கணுமா?
ம் எப்படி இருக்கு? என்ன சரி, நம்ம அப்படியே ஐஸ்கிரீம் எல்லாருக்கும் போட்டுட்டு சாப்பிடுவோம்.
ம்
சாப்பிட்டுட்டு மக்களை இன்றைக்கு என்ன ஏமாற்றி போட்டினோம். நானுமா அதான் உறவுகளே எங்களை ஏமாற்றி போட்டினோம்.
மக்களே
என்னென்று சொன்னால் வந்து ஆசை ஆசையாக இருந்து நான் வீடியோ எடுப்ப மாட்டேன். நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க அதை அளவில் என்னண்டு.
அறுபது ரெண்டு சந்தையை போய் பார்த்தா தெரியும்
அதுவும் போயும் போயும் வீடியோ கேட்க.
என்ன சத்தான அலுவல்களை நாங்கள் வாங்கி வந்து வைக்க.
சரி, ஐஸ்கிரீம் ம்
இல்லை மறக்காம கொஞ்சம் வெள்ளையா
வெள்ளையா
எடுத்து விட்டா சரி.
என்னத்த வெள்ளையா எடுக்கிற?
என்ன சொல்லாம சர்ப்ரைஸா வச்சிருக்கிறபடியா நான் சொல்றேன்.
அடையா ஆ சொதி கொஞ்சம் கிள்ளி விட்டா சரிங்க. ரைட்டா.
எல்லாருக்கும் பகிர்ந்து விட்டால் ஒரு ஏரியா அலுவல் முடிஞ்சுது, இல்லாட்டிங்க மாட்டுப்பட்டுரும். இன்றைக்கு வந்து சந்தையில் கிடைச்ச மீன்கள் இவதான். பேரை குட்டி தான் வந்து கிடைச்சிருக்குது. வழக்கமாக போனால் நல்ல பெரிய பெரிய மீன் தான் வேண்டுனாங்க. இன்றைக்கு வந்து இந்த மீன் தான் கிடைச்சிருக்கு, பேரை குட்டி மீன். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீனும் வேண்டி கொண்டு வந்த வேணும். சூட மீன் வந்து பொரியலுக்கு வந்து நல்லா இருக்கும். அப்படி எரியலுக்கு நல்லா இருக்குமே.
எரியலுக்கும் நல்லா இருக்கு. ம் நல்ல தக்காளி பழம் பச்சை மிளகாய் எரிச்சு விட நல்லா இருக்கு.
ஆ இது என்ன தோலில் தூக்கி கொண்டு திரியுறீங்க? ஆதரவு தோல். சரி, நாங்கள் வந்து அப்போ பேரக்குட்டி மீனும் இங்கால வந்து சூட மீன். இது வந்து இன்றைக்கு எரிக்க போயினுமா. சரி ரித்திக், சாப்பிடுவோமே மீன். என்ன மீன் உங்களுக்கு வேணும்?
இல்ல வேமி.
இது பெரிய மீன், பேர மீன். என்ன மீன்?
கொத்தமல்லி.
குட்டி மீன். ஓகே, அப்போ இந்த மீனை வந்து நாங்கள் வெட்டிட்டு அடுத்த இடமா பார்ப்போம்.
ஓ.
சரி, அப்படியே நாங்கள் வந்து மதிய நேர சமையலுக்கு ஆயத்தமாக வந்துட்டோம். இன்றைய மதிய நேர உணவு வந்து நல்ல ஒரு குத்தரிசி சோறு நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம். அதோட வந்து கறி வகையில தான் பார்க்க போறீங்க. இன்றைக்கு வந்து கூடுதலாக மச்ச சமையலாக தான் வந்து இருக்க போகுது. மரக்கறி என்று சொல்லி நாங்கள் எதுவுமே பெருசாக செய்யலை. ஏன்னா இன்றைக்கு சாப்பிட போகிற எல்லாருமே மச்சம் சாப்பிடக்கூடிய ஆட்கள் தான். அதால் வந்து அப்படியே நீங்கள் வாங்க, நான் நிறைய என்னென்னு சொல்லி காட்டுறேன். முதல்ல வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இது வந்து தேங்காய்ப்பூ. தேங்காய்ப்பூ வந்து புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் வந்து நான் சொல்லியிருக்கிறேன் தானே, பெசன் புருட்டில் வந்து ஆஞ்சினான் அது வந்து அம்மா வெட்டி கொண்டிருக்கிறோம். நல்ல கீரல் கீரலாக வெட்டணும். அதால் வந்து அம்மா வெட்டி கொண்டிருக்கிறோம். அதுக்கு தான் வந்து புளிஞ்ச தேங்காய்ப்பூ. நாங்கள் புளிஞ்ச தேங்காய்ப்பூ தான் போடுறோம் நாங்கள். இப்போ வந்து தேங்காய் இந்த விலையெல்லாம் தெரியும் தானே, அதால் புளிஞ்ச தேங்காய்ப்பூ போடுறது கொஞ்சம் சுவையும் தான், பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். அதால் புளிஞ்ச தேங்காய் பூ தாங்க மூடி விடுவோம். இங்கே பாருங்க, புள்ள வந்து கொண்டு தர்றது மூடி விடட்டா காத்துகள் படுதுன்னு மண்ணுகள் பட்டுடுமன்னு சரியா விட்டாசுக்காண்டி மூடி விடுவோம். சரி, மூடியாச்சு. சரி, இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
அத்தியமந்த.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னது பச்சை மிளகாய், ரொம்ப இல்லை, கருவேப்பம் இல்லை, ஒரு தேசிக்காய். இந்த தேசிக்காய் எதுக்குன்னு சொன்னால் தேசி பழம்.
தேசி பழம்.
இந்த தேசி பழம் எதுக்குன்னு சொன்னால் வந்து நாங்கள் சொதி செய்ய போகிறோம். அந்த சொதிக்கு விடுறதுக்கு. அதோட வந்து இந்த புளிஞ்ச தேங்காய்ப்புக்கும் இந்த தேசி பழம் உதவியாக இருக்கும். அதால தான் வந்து இந்த தேசி பழம்
ம்
மைவதி காட்டுக்கு
எடுத்து வச்சிருக்கோம்.
காதுக்கு மண் பறத்து.
ஆ மண் பறந்து செல்ல குட்டிக்கு தான் எல்லாம் தெரியுது விஷயம்.
ஓ.
இங்கால வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். முதல் பால், ரெண்டாம் பால் சேர்த்து நாங்கள் இன்னொரு சமையல் என்றாலுமே இந்த பால் இல்லாமல் செய்யவே மாட்டோம் பொதுவாக.
ம்
இங்கால வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கிறோம். இங்கால வந்து இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஐட்டம் கத்தரிக்காய். ஏன் கத்தரிக்காய் சொல்லி சொன்னாங்களே இல்லை மற்ற சமையல்லாம் செய்ய போகிறோம்னு. இந்த கத்தரிக்காய் ஏன்னு சொன்னால் நான் சொல்கிறேன்னா ஏ சொல்கிறேன்னா அதுக்கு முன்ன வந்து தேங்காய் எண்ணெய், உப்பு, புளி.
ம் ம்
சரியோ? கத்தரிக்காய் எதுக்குன்னு சொன்னால் பாருங்கோ, சூட மீன். இது வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு மீன், நல்ல எண்ணெய் பிடிப்பான மீன். ஆனால் குழம்பு காய்ச்சிக்கு வந்து அவ்வளோ சுவையாக இருக்காது இந்த சூட மீன்.
இல்லை, அப்போ அப்படி சொல்லக்கூடாது.
குழம்பு நல்லா இருக்கு.
குழம்பு நல்லா இருக்கும். மீன் கொஞ்சம் சி அவிஞ்சு நல்லா கொஞ்சம் இதாக வந்து சாப்பிட கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு.
அப்படியா? ஏனென்றா எனக்கு வீட்டை வந்து சூட மீன் குழம்பு காய்ச்சற இல்லை.
இப்போ காய்ச்சல் எடுத்து சொல்லணும், முந்தி இல்லாமல் தான் சாப்பிட்னாங்க.
எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு வேளை அப்போ சூட மீன் தெரியாம சாப்பிட்டு
இல்லை அப்படி இல்லை, முதல்ல அம்மா சத்தண்டி போட்டு எங்களுக்கு கறியாகவே காய்ச்சி தர. இப்போ நாங்கள் வளர்ந்த உடனே என்ன செய்கிறோம், அதை பொரிச்சு சாப்பிட்றோம்.
பொரிச்சு சாப்பிட்றோம். வளர்ந்தோன்னா எங்கள்ல புள்ள அதை எனக்கு ஞாபகம் இருந்து நான் சூட மீன் குழம்பு சாப்பிட்டது என்னமோ குறைவு.
எங்கள் பிள்ளை
இதை வந்து கூடுதலாக நாங்கள் பொரிச்சு சாப்பிட்றோம். இன்றைக்கு வந்து வித்தியாசமா செய்ய போகிறோம். அந்த கேரள் தீயல், சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் செய்வோமே தீயல் என்று சொல்லி அது செய்ய போகிறோம்.
ம்
அதுக்கு தான் வந்து ஓ என்ன
ம் புளியங்காய் காய்க்கட்டும்.
அப்படி எங்க காய்க்கட்டும். அதுக்கு தான் வந்து இந்த கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம். நல்ல நீட்டு நீட்டு கீரெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம். இது என்னத்துக்குன்னு சொன்னா இந்த சூட மீனோட சேர்த்து அவிக்க எப்பவுமே வந்து அந்த மச்ச சமையல்களோட ஏதோ அது ஒரு மரக்கறி சேர்ந்தா அதை அவிக்க அந்த மச்சத்தின் வாசமும் இருக்குதானே, அதோட சாப்பிட உண்மைக்குமே நல்லா இருக்கும்.
ம்
அதோட இதுக்கு வந்து நாங்கள் குறைவாக தானே தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவோம். அப்போ இந்த கத்தரிக்காய் எல்லாம் அவிஞ்சு வரைக்கும் அது ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியான் சமையல் கதாநாயகன், அதாவது பேரக்குட்டி. இதில் வந்து ஒரு சில மீன் தான் சின்ன மீன், பெரிய மீன் இருக்குது, மிச்சம் எல்லாமே சின்ன மீன் தான்.
சின்ன
ஆனால் சொல்லுவினம் சின்ன மீன் தான் சத்துன்னு சொல்லி, கடுகு சிறுத்தாலும் கேரம் பெருசுன்னு சொல்லுவினம்ല്ലോ, அதுதான் வந்து இந்த மீன் என்ற விளக்கம்.
சத்து
ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் வந்து பெரிய மீன்கள் இன்றைக்கு வேண்டே இல்லைண்ணா, பெரிய மீன் ஒரு சுவையாக இருக்கும்.
போக நேரம் நேரம் போயிட்டு நாங்கள் கொஞ்சம் பதினோரு மணி பிறகு போனது.
ம்
இன்றைக்கு கொஞ்சம் என்ன புது வருட சந்தை எல்லாம், அப்போ எல்லாரும் வேலைக்காக வந்து போயிட்டுனோம்.
ஓ அதோட வந்து சந்தையும் வந்து இடம் மாற்றி, மரக்கறி சந்தையுமே வந்து இடம் மாற்றியாச்சு.
ம்
அப்போ அதால அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதை நான் சொல்லி கிடக்கு சும்மா சொல்றேன். மரக்கறி சந்தை நிறைய நாளாச்சு இடம் மாற்றி. அப்போ நாங்கள் இந்த பேரக்குட்டி மீனை எப்படி செய்ய போறோம்னு சொன்னா அவிச்சு தான் காய்ச்ச போறோம். ஆனா அதுவும் வந்து அவிச்சு காய்ச்சிடும், எண்ணெய் பிரளத்தக்கனையா காய்ச்சுவோம். அதைத்தான் வந்து ஸ்பெஷல்.
ம்
அவிச்சு காய்ச்சிக்க எண்ணெய் பிரளம்,
அது மீனில் இருக்கிற கொழுப்பு வரும்.
எண்ணெய் பிரளம். ஆனா அப்படி லேசில் எடுக்க மாட்டினோம், அவ்வளோ வத்தலா எடுக்க மாட்டோம். இப்போ முதல்ல என்ன செய்வோம் சொல்லுங்க? ம் தீயலை வந்து கூட்டுவோம்.
தீயெல்லாம் கூட்டுங்க,
தீயலுக்கு வந்து நாங்கள் எங்கண்ட கத்தரிக்காய் துணைவிய போடுவோம். சரியோ? கத்தரிக்காயும் சூடு இந்த சைஸுக்கு இருக்குது.
அப்படி தான் போடணும். அவிய நல்லா இருக்கும்.
இதுக்கு வந்து புளி வச்சிருக்கிறேன் நான்.
இங்கே இதுகளையும் போட்டுட்டு எல்லாம் புளி விடணும்.
எல்லாம் அப்படியே ரைட்.
வெங்காயம் பச்சை மிளகா
அப்போ சரி, வெங்காயம் ஒரு அளவாக போட்டுட்டோம்.
கொஞ்சம் போட்டால் காணும்.
ம் இந்த இதுக்கு தான் கூட வேணும்.
பச்சை மிளகா உண்டனை போடணும்.
பச்சை மிளகாய் உண்டனை போடணும். ரைட். என்ன பச்சை மிளகாய் எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும் மாதிரி.
ரொம்ப இல்லை தேவையில்லை. கருவேப்பமில்லை.
ஓகே, கருவேப்பிலை இவ்வளோ தேவை தானே?
ம் கொஞ்சம். ம் இனி உப்பு புளி தூள்
தானே கருவேப்பிலை தானே. சரி, அப்படி வந்து தூள் எடுத்துகிட்டு வரையலாம்.
அதை அங்கே போய் போடலாம்.
ம் தூள் அங்கே போய் போடுவோமா? உப்பு உப்பு வந்து எனக்கு கை கணக்கு தெரியும்.
கூட்டிட்டு கூட்டிட்டு
இதுவும் குடிச்சேன்.
ம்
சரி, ஏன்னா சூடையில் உப்பு இருக்குமல்லோ?
இல்லை உப்பு தீயல் இல்லை, குழம்பண்டா இப்போ உண்டனா போடலாம்.
ஆ அதான் அதான். சரி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புளி இதில் வந்து ரெண்டு கறிக்கும் தான் வந்து புளி எடுத்து வச்சிருக்கிறோம்.
இருக்கா கை வச்சு கலக்கி போட்டு.
ஆனால் தீயலுக்கு தான் கூட புளி போடுவோம்.
ம்
எப்போவுமே தீயல் வந்து சுண்டோணும் என்ன வாயில.
உப்பு புளி நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கு.
ம் ரைட் காணும்.
காணும். இனி எண்ணெய் விடும்.
இன்னும் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து கொஞ்சம் என்ன
சுற்றி எப்படி எண்ணெய் விடும், கொஞ்சம் எரியாமல் இருக்கிறக்காண்டி மட்டும்.
எரியாமல் இருக்கிறக்காண்டி எண்ணெய். சரி, ஓகே. எண்ணெய் வந்து கொஞ்சம் சுற்றி எல்லா இடமுமே கொஞ்சம் படக்கூடிய மாதிரி போடுவோம்.
ஆ இனி காணும்.
ஓகே, இப்போ வந்து இனிமேல் இதுக்குள்ள தூளையும் போட்டுட்டு மூடி விட்டாலே சரி.
அவியோ
புளி தண்ணியிலேயே வந்து அது நல்ல வடிவாக வந்து வரும்.
இருக்கா கலக்கிட்டு தான் மூடணும்.
கலக்கணும். ஓகே, நான் தண்ணி விட தேவையில்லைன்றதை சொன்னேன். சரியோ?
ஆ
அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து பேர மீன் வந்து செய்ய பேர மீனுக்கும் கூட்டத்தான் போகிறோம். இதுக்கு வந்து இருக்கிற வெங்காயம் அவ்வளோத்தையுமே விட தேசிக்காக
இல்லை இல்லை வரைக்கு தேவை வெங்காயம்
வரைக்கு கொஞ்சம் தேவை, வரைக்க கொஞ்சம் காணும். வர அளவாத்தான் செய்ய. இந்த வர வந்து எனக்கு மட்டும்தான் பிடிக்கும்.
வர வந்து இப்போ வீடியோவில் சொல்லி போட்டோம்ன்ற ஒரு கேரளது.
வர வந்து கொஞ்சம் இப்போ அப்பா தம் சாப்பிட்றது எல்லாரும்
கருவேப்பிலை எல்லாத்தையும் போடலாம், உண்டாய போட்டால் விற்கலாம், ரம்பையிலையும் போடலாம்.
எல்லாரும் ஓ அப்பா எல்லாரும் சாப்பிட்றேன்னு சொன்னால் கொஞ்சம் இப்போ விருப்பமாக செய்யலாம்.
ம்
இன்றைக்கு அப்பா சாப்பிட மாட்டது.
காணும். ரம்பையிலேயே மீனுக்கு எனக்கு போடக்கூடாது.
ம்
இதுக்கே முப்பையும் பாலுகளையும் பட்டு.
உப்பு உப்பு வந்து எனக்கு உப்பு தான். நேற்று சமைச்சேன்னா உப்பு வந்து அவ்வளோ கணக்காக இருந்தது.
ம்
காணுமா நான் உப்பு. அம்மா நேற்றுக்கு என் சமையலை சொன்னோம். இப்போ வந்து நீ சாமினி மாதிரி வந்துட்ட பழகா அப்படி அங்கால பிறக்கடிக்கு இல்லை உண்மையா சொன்னவா சாமினி மாதிரி வந்துட்ட
இந்த நேரம் எனக்கு இந்த கை கொஞ்சம் நடுக்கம் ஏற்பட்டுடுது. இந்த வீடியோடுக்கே கொஞ்சம் நடுங்கிட்டுது இந்த கட்டத்துக்கு.
எல்லாத்தையும் வடிவா காட்டியிருக்கலாம். உண்மையா நேற்றைக்கு சாப்பிட்டுட்டு சொன்னவா, இப்போ நீ என் மூத்த பிள்ளை ஏதோ எட்டிட்ட வயசெல்லாம் வருது தானே, அப்போ அப்படியே சமையலில் வந்து கொஞ்சம் காலம் பழகினேன்னு சொன்னா நல்லா என்று சொன்னோம்.
ம்
ஆனா நான் ஒரு ஒரு நாள் வெங்காய பொரியல் பொரிச்சேன். நான் சாமினாக்காக்கு பொறாம வந்துட்டு தெரியுமா?
ஐயோ பொறிக்க சொன்னாலே நான் தான்.
சரி, பாலை வந்து அப்படியே விடுவோமா?
என்ன பிரச்சனை என்று சொன்னால் மீனை நிறைய நேரம் திறந்து வச்சிருந்தா இலியானுகள் விழ பார்த்துடும், டக்குன்னு மூடணும்.
ம் ஓகே, பாலை விட்டுட்டு இனிமே வந்து நாங்கள் தூளையும் போட்டுட்டு கல தூள் இதுக்கு போட மாட்டோம். ஏன் தூள் போட மாட்டோம்னா எனக்கு சொல்லிவிட்ட அந்த தூள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லி.
ம் சொதிகளோணும்.
ஓ எங்களை குழந்தைகள்ட்ட மதிய நேர சாப்பாடு என்ன ஞாபக சக்தியில தான் தங்கி இருக்குது.
அதுதான்.
அதால தூள் வந்து விட மாட்டோம், போட மாட்டோம் இப்போதைக்கும். அவிஞ்சு நல்லா வரட்டும்.
ம்
மஞ்சள் போட்டு சொதி கிண்டிட்டு அதுக்கு பிறகுதான் தூள் போடுவோம். சரியோ? இப்போ இவ்வளவுதான் வந்து அலுவல். இங்கே பாருங்க, பேர மீன் கறியும் கூட்டியாச்சு. அதே நேரம் வந்து எங்கண்ட சூட மீன் தீயலுமே வந்து கூட்டியாச்சு கூட்டியாச்சு. சூட மீன் கூட்டியாச்சு. இப்போ இது ரெண்டையுமே ரெண்டு அடுப்புலையுமே கொண்டு வைக்க சரியா இருக்கும். ரித்தி கொண்டு தூக்கி கொண்டு வா, நான் கொண்டு தூக்கி கொண்டு போவோம். சரியா? வாங்க அப்படியே போவோம். இப்போ வந்து நாங்கள் அடுப்புல கொண்டு வந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தீயலுக்கு சொன்ன மாதிரி தூள் போட்டு பிரட்டிட்டு நாங்கள் வந்து அடுப்பை போட்டு விட்டுட்டோம். அது தஞ்சப்பாட்டில் எரிஞ்சு அவிஞ்சு சுவையான பதத்துக்கு வந்து வரும். இதுக்கு வந்து மஞ்சளும் போடலாம். நாங்கள் வந்து நாங்கள் பெரியாக்கள் தானே சாப்பிட போகிறோம். கேரள் ம் கேரள் அதுகள் சொன்னால் வந்து தூள் மஞ்சள் போடலாம், சின்ன பிள்ளைகளும் சாப்பிடணும்னு சொல்லி இது நாங்கள் தானே சாப்பிட போகிறோம் சூடாக.
மூடி விடும்.
அப்போ இதுக்கு வந்து நாங்கள் லைட்டாக தூள் போட்டு நாங்கள் இங்கால வந்து பேர மீனும் வந்து ரெடி ரெடி ஆகிறதுக்கு தயாராக இருக்குது. இது இந்த அளவு இதுதான் நீங்கள் வரும். ஆ தண்டு வாட்டில் அவிஞ்சு வரும், வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. அப்படியே அவிஞ்சு பதமாக வர பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நாங்கள் மஞ்சள் வந்து போட்டு வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள வந்து பிள்ளைகளுக்கு சொதியை கிள்ளி போட்டு பிறகு வந்து நாங்கள் தூள் வந்து போட்டு எங்கள்கிட்ட கறியாக சரி. அப்படி எங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாமே வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டா. அதாவது வந்து எங்கிட்ட பசன் புருட்டில் உண்மைக்குமே இவ்வளோ சின்ன நான் வெட்டினா தான் வந்து அது அவ்வளோ சுவையாக இருக்கும். இங்கால வந்து நாங்கள் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து முதல் பால் நான் ஒரு நீட்டுச்சில் ஒரு முதல் பால் வந்து புளிஞ்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா.
அது என்ன பிரச்சனை, மிக்சியில் அடிச்சிட்டீங்க.
ம் அதை நான் நினைச்சேன் பருப்பு கறியும் காய்ச்சிறது. அப்போ அதுக்கு வந்து அரைவாசி பால் ஊற்றினா நல்லா சூப்பர் தக்கையாக வரும் பருப்பு கறிண்டு. அப்போ அம்மா சொன்னால் நாங்கள் தானே சாப்பிட போகிறோம், பருப்பு தேவையில்லைன்ட்டு. சரி, அப்போ இதுக்குள்ளேயே வந்து சொதிக்குள்ளேக்கு இவ்வளோ பாலையும் போட நல்ல ருசியாக இருக்கும், உண்மைக்குமே சுவையாக இருக்கும்.
ம்
சரி, அது தண்டு பால் அவிஞ்சு வரட்டும். நாங்கள் கொஞ்ச நேரம் கேமராவுக்கு ஓய்வை கொடுப்போம். சரி, இப்போ வந்து நாங்கள் முதல் பால் விடுறோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு தீயலை பார்ப்போம். பாருங்க, நல்ல வடிவ அவிஞ்சிங்க. இந்த சினையெல்லாம் வெளியில வர்ற அளவுக்கு அவிஞ்சிட்டுது. இந்த நேரம் வந்து நாங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விடுவோம். அப்படியே வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சொதி வந்து வடிவா கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ சொதியா இருக்கிற நிலைமையில தான் இருக்குது. அப்போ வந்து இதுல இருந்து நாங்கள் வந்து நல்ல ஒரு மீன் துண்டை ஒன்று எடுப்போம். சாமியை காட்டிட்டு போகணுமா இந்த மீன் துண்டை பார்த்தீங்கன்னா ஒரு வால் துண்டு, இந்த வாலோட சேர்த்து கொஞ்சம் சொதியும் கிளினம்னு சொன்னால் வந்து சரி. அந்த மிளகாயெல்லாம் தேவையில்லை. தூளை போட்டு இன்னும் பிரட்டிட்டு இருக்க சரியா இருக்கும். பாருங்க, தூள் வந்து இப்போ இருக்கிற காலநிலைக்கு நிறைய போடணுமென்ற அவசியம் இல்லை. ரெண்டு கரண்டி தூள் எனக்குண்டா காணுமா தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் நாங்கள் நல்லா வத்த விட போகிறோம், அதால ரெண்டு கரண்டி தூள் வந்து காணுமா இருக்கும். இதை வந்து நல்லா அந்த கிண்டக்கூடாது, அதான் முக்கியமான விஷயம். நார்மலாக அப்படியே தட்டி தட்டி விடுவோம். இதுக்கு ஆனால் இப்போவே அந்த வாசம் இருக்கும்ல, வாசம் வந்து நல்ல ஒரு வாசமா இருக்குது. எல்லாமே நாங்கள் போட்டோம், உப்பு புளி சகலதுமே போட்டாச்சு. இனிமே அவிஞ்சு வரட்டு பார்ப்போம்.
சரி, அப்படியே வரையும் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்குது. இதுக்குள்ளேயுமே வந்து நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், இது வர இல்லை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே அவிய விடுறோம். இப்படித்தான் உப்பு பின்னும் போடல, உப்பு கொஞ்சம் போடும், தூள் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அவிய விட போகிறோம். இன்றைக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தான். நீங்கள் குழம்பு பாருங்க, சூப்பராக வத்தி கொண்டிருக்கு. ம் தக்காளி பழம் ஒன்று போட்டிருக்குது. இன்னும் நல்லா வத்தி வர்றதுதான் அந்த எண்ணெய் பிரண்டு வரும். சரி, அப்படியே எங்கள் ரெண்டியான் மதிய உணவை பாருங்கோ, தயாராகிட்டது. நல்ல பேரக்குட்டி குழம்பு, தக்காளி பழம், ரம்ப இலை எல்லாமே போட்டு நல்ல ஒரு வாசமாக நல்ல ஒரு பேர மீன் குழம்பு. அப்படியே இங்கால பார்த்தீங்களன்னு சொன்னால் அங்கண்ட கத்தரிக்காய் சூடையெல்லாம் போட்டு நல்ல ஒரு தீயல். அப்படியே வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட வர அளவாக தான் வந்து செய்திருக்கிறோம். அடுத்தது இவ்வளவுத்துக்குமே ஏற்ற நல்ல சத்தான குத்தரிசி சோறு. இப்போ இவ்வளவுத்தையுமே வந்து நாங்கள் வடிவாக சர்வ் பண்ணிட்டு வடிவாக வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ வந்து சோறு போட்டாச்சு, கீரை போட்டாச்சு. கீரை என்றன் வர பசன் புரோட் இல்லை வர. அடுத்தது வந்து இந்த தீயலை வந்து போடுவோம். எனக்கு எப்போவுமே தீயலில் பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இந்த கீரை, கீரை என்ற இந்த கத்தரிக்காய், இந்த பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் எடுத்து சாப்பிட அவ்வளோத்துல ஒரு சுவையாக இருக்கும். இதுக்குள்ள தக்காளி பழம் போட்டாலும் இன்னமுமே நல்லா இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கால எங்கண்ட குழம்பு, குழம்புல வந்து ஒரு மீன் எடுப்போம், ஒரு தலை மீன். பார்த்தீங்களோ என்ற இன்றைய மதிய நேர உணவு சுவையாக ரெடி ஆகிட்டது. சரி, இவ்வளவுதான் இன்று மதிய நேர உணவு. நீங்களும் இதே போல் உங்களோட வீட்டில் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றோம். நாளைய தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களோட சேனல் காணொலிகள் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. நன்றி.